வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்று சனி மகா பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷ நாளில் இந்த ஒரு பொருளை சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் காணாமல் போகும் அப்படிங்கிறத பற்றியும், சொந்த வீடு அமைவதற்கான யோகமும் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
சனி மகா பிரதோஷ நாளில் விரதமிருந்து நம்ம பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபட்டோன்னா ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. சாதாரண பிரதோஷ பலனை ஒரே ஒரு சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம விரதமிருந்து சிவபெருமான வழிபட்டோன்னா அதற்குரிய பலன் நமக்கு ரெட்டிப்பாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதுவும் ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வளர்ப்பிறை தேய்பிறையிலிருந்து பதிமூணாம் நாள் திரியோதசி திதி தினங்கள்ல மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள இந்த காலத்தை தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அற்புதமான சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ காலத்துல சிவபெருமானுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுத்தாலே போதும், சொந்த வீடு பிராப்தம் அமையும், செல்வ செழிப்பு பெறும், கடன் சுமை குறையும். கோடி கணக்கில் கடனை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கி கொடுத்தாவே போதும், கடன் கோடி ரூபாயாக இருந்தாலும் அது கரைந்து போகும். அந்த அதிசயத்தை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அது மட்டுமல்ல, சொந்த வீடு எனக்கு இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க, இடம் வாங்கிட்டோம் ஆனா சொந்த வீடு எப்படி கட்டுறதுன்னு தெரியலையே, அதற்கான வழியே கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க, செல்வ செழிப்பு பணம் ஏதோ ஒரு விதத்துல வருது ஆனா வந்த வழி தெரியவே மாட்டேங்குது, வந்த வந்த உடனேயுமே அப்படியே ஏதாவது ஒரு விதத்துல செலவாகி போயிடுது அப்படின்னு வருத்தப்படுறவங்க, இப்படி யாராக இருந்தாலும் இந்த அற்புதமான இந்த சனி பிரதோஷ நாள்ல பிரதோஷ நேரமான மாலை நாலு மணியிலிருந்து நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த ஒரு பொருளை சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கும் பொழுது அபிஷேக பொருளான இந்த நார்த்தங்காயை மட்டும் வாங்கி கொடுத்தோன்னா நம்மளுடைய கடன் சுமை பிரச்சனை, சொந்த வீடு அமையணும் அப்படின்னு பிரார்த்தனையோட இருக்கிறவங்களுக்கான நல்ல நிலைமை, செல்வ செழிப்போடு கூடிய நல்ல வாழ்வு, இப்படி எல்லாமே நமக்கு கைகூடி வரும். நார்த்தங்காயை வாங்கி கொடுத்துட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு வந்துடக்கூடாது. அந்த நார்த்தங்காயை பிழிந்து அதில் இருக்கும் அந்த சாறை எடுத்து நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செய்வாங்க.
பொதுவாகவே சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நார்த்தங்காய் சாறை வைத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவர் உடமும் மனமும் குளிர்வதை நம்ம கண் குளிர பார்க்கணும். அந்த கண் குளிர சிவபெருமான் அபிஷேகத்தை பார்க்க பார்க்க நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே கண்ணும் காணாமல் போவதை நம்ம கண் குளிர பார்க்கலாம். இப்படி சிவபெருமான் அபிஷேகத்துக்கு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கு. இதுல பால் வாங்கி கொடுக்கலாம், இளநீர் வாங்கி கொடுக்கலாம், வில்வ இலைகள் வாங்கி கொடுக்கலாம், திருநீர் வாங்கி கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு பொருள்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்துருந்தா எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியல அப்படின்னு கவலைப்படுறவங்க வருத்தப்படவே வேண்டாம். நம்மளால எது முடியுதோ அது ஒன்னா இருந்தாலும் பரவாயில்ல, இரண்டா இருந்தாலும் பரவாயில்ல, மன ஆத்மார்த்தமான உணர்வோடு அதை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை உக்காந்து கண் குளிர பார்த்துட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற பிரணவ மந்திரத்தை அந்த பிரதோஷ காலமான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ அவ்வளவு தடவும் அதை மனமுருங்கி சொல்லி சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இதை நம்பிக்கையோட செய்யணும். பிரதோஷ காலத்துல சிவபெருமான் அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு கண் கோடி வேண்டும். அந்த அற்புதமான அந்த நிகழ்வை பார்க்கறது, சனி பிரதோஷ நாள்ல அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கிறதுனால தான் இந்த அபிஷேகத்தை பார்க்க முடியுது அப்படின்னு மனசார நம்பி அந்த அபிஷேகத்தை பார்த்து சிவபெருமானின் அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.